அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சர்வ வசியத்திற்கும் உதவக்கூடிய சர்வ வசிய மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். சர்வ வசியத்திற்கும் உதவக்கூடிய இந்த மையை நீங்கள் தயார் செய்ய வேண்டும் என்று நினைத்தால், இந்த மை தயாரிப்பதற்கு அடிப்படை வேலைகளை ஆரம்பிப்பதற்கு பதினோரு நாட்கள் முன்னதில் இருந்து அசைவ உணவுகளையும் மது, புகை போன்றவற்றையும் நிறுத்த வேண்டியிருக்கும். இவற்றை பதினோரு நாட்களுக்கு முன்பு நிறுத்திய பிறகு நின்றால் சுணுங்கி, சுழலாவாரை, முல்லைச்செடி, செவ்வகத்தி, கூத்தன் குதம்பை இந்த மூலிகைகளுக்கு முறைப்படி வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று முறையாக மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி தூபதீபம் காட்டி பூசணிக்காய், குமட்டிக்காய், கருவூமத்தங்காய் இவற்றை பலியாக கொடுத்து இந்த மூலிகைகளை பறித்து எடுத்து வர வேண்டும். பறித்து எடுத்து வந்த இந்த மூலிகைகளை நன்றாக உலர்த்தி அதன் பிறகு இந்த மூலிகைகளை ஆலமரத்தின் பட்டை, அரச மரத்தின் பட்டை, கிராம்பு, பச்சை கற்பூரம் இவற்றை கொண்டு நன்றாக எரித்து சாம்பலாக மாற்றி எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு சாம்பலாக மாற்றி எடுத்து கொண்ட பிறகு அந்த சாம்பலுடன் புனுகு, கோரோசனை, குங்குமப்பூ இவற்றை கொம்பு தேன் விட்டு நன்றாக அரைத்து மைப்பதம் வந்த பிறகு சர்வ வசியத்திற்கு உண்டான மந்திரத்தை பதினோரு நாட்கள் உருவேற்றி அதன் பிறகு இந்த மையினை வெள்ளி டப்பாவில் வைத்து பயன்படுத்தினால் உங்களுக்கு சர்வ வசியமும் ஏற்படும். எளிய முறையில் செய்யக்கூடிய இந்த சர்வ வசிய மையை தயார் செய்ய மேற்சொன்ன மூலிகைகள் கிடைக்க வாய்ப்புள்ள நபர்கள் முறையாக எடுத்து பயன்படுத்தி மை தயார் செய்து பலன் பெறுங்கள். இந்த சர்வ வசியமை தேவைப்படக்கூடிய அன்பர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இந்த மையை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.